Hi friends, welcome back my channel. எப்பயும் போல் எந்திரிச்சோன்னே நம்ம வேலையை நம்ம ஆரம்பித்தாச்சு. இந்த மாதிரிலாம் பண்ண போய் தான் இன்னும் வெயிட் போடாமல் இருக்க ரொம்ப அதிகமாக 60 கிலோவோட மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் அதெல்லாம் பண்ணுறது. ஏன் வீடியோவில் இப்போ நீங்கள் காமிக்கிறீங்க அப்படின்னா, யாராவது ஒரு ஆளுக்காவது இது வந்து மோட்டிவேட்டாக இருக்கும்ல, அதனால தான் காமிக்கிறது. ஏன்னா ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். அதை விட நம்ம உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு பொதுவாகவே ரொம்ப வெயிட் போட ஆரம்பிச்சிரும் உடம்பு. அதுவும் டெலிவரிக்கு அப்புறம் ரொம்பவே வெயிட் போட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பண்ணுறது நம்மளுக்கு வயிறு கொஞ்சம் குறையும், சைடு நம்மளுக்கு அந்த தசைலாம் கொஞ்சம் குறையும் இந்த மாதிரி பண்ணுறது. அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டு மற்ற எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் நான் வீடியோவில் காமிக்கலை. அதனால் அதெல்லாமே முடிச்சுட்டு இது வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து பாப்பா அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அப்பா லீவ் விடட்டும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாங்கி தருவேன், இல்லாட்டி நீங்கள் அதவே பார்த்துக்கிட்டு படிக்க மாட்டீங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லாமல் மாடியில் போய் பக்கத்து வீட்டில் போய் போய் எட்டி பார்த்துக்கிட்டு இருப்போம். நானுமே அதை அது கூட பேசிக்கிட்டு இருப்பேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் பறவை கூடலாம் பேசுவேன் நான். இப்போ உடனே பார்க்குறவங்க பூரா பைத்தியம்பாங்க. பரவாயில்ல, அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. நம்மளுக்கு என்ன தோணுதோ நம்ம அதை செஞ்சிடணும். வாங்கி அப்புறம் அதுக்கு சாப்பாடு இதெல்லாம் அவங்க காலையிலே போகிறப்பயோ கடைக்கு அவங்க போகிறப்பயோ வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பறவைகளுக்கு. அப்புறம் இந்த ஐந்தறிவு ஜீவராசிகள், பூனை, நாய், இந்த மாதிரிலாம் சாப்பாடு போடுறது வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அது. அப்புறம் பறவை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். லவ் பேர்ட்ஸு, கிளி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரின்ட்டு வாங்கி வீட்டில் இருக்கிறது நம்மளுக்கு ஆள் இருக்க மாதிரியே இருக்கும்ல எனி டைம் அப்படின்ட்டு. ரெண்டுமே பயங்கர சேட்டை. அந்த க்ரீன் இருக்கு பாருங்க, க்ரீன் வந்து ரொம்ப ஓவராக பண்ணும். நம்ம போய் சாப்பிடுப்பா சாப்பிடுப்பான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம போய் சொன்னோன்னே அது வந்து எடுக்க போகும், அந்த உணவு எடுக்க போகும். நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். எத்தனை பேர்த்துக்கு லவ் பேர்ட்ஸ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இது அவல் தான் செஞ்சுருந்தேன். அவலில் வந்து உப்புமா செஞ்சுருந்தேன். பாப்பா அவங்க வந்து ஜீனி போட்டு கொடுத்தாலே சாப்பிட்டுக்குருவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்றனால கேரட்டு, இது மாங்காய் இருந்துச்சு, புளிப்புக்காக மாங்காய் எல்லாமே சேர்த்துட்டு கிண்டி கொடுத்தேன் பாப்பா அவங்களுக்கு. நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கடலப்பருப்பு போடலாம். கடலப்பருப்பு இருந்துச்சு அப்படின்னா, கடலப்பருப்பு தேவையில்லை அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி முந்திரி நம்ம குருணை வச்சுருப்போம்ல, வீட்டில் குருணை பண்ணி வச்சுருப்போம்ல, அதை போட்டுக்கலாம். முந்திரி வந்து உடம்புக்கு நல்லது தானே. போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டு நான் வந்து சீவி வச்சுருந்தேன். கேரட்டு, மாங்காய், அப்புறம் வந்து வெங்காயம் எல்லாமே சீவி வச்சுருந்தேன். குடமிளகாவும் சேர்த்துருந்தேன். பச்சை மிளகா போட்டால் பாப்பா அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்ட்டு குடமிளகா சேர்த்துருந்தேன் நான். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு நம்ம 2 நிமிஷம் தட்டை போட்டு மூடிட்டாலே போதும். நல்லா கொஞ்சம் குக் ஆயிரும். நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதிலே நம்மளுக்கு அந்த அந்த ஈரத்துலேயே வந்து நல்லா வந்து குக் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த அவலை போட்டு கிண்டிட வேண்டியதான். கிண்டிட்டு லேசாக கிண்டினாலே போதும், ரொம்ப கிண்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவல் ஊறி தானே இருக்குது. இது வந்து நம்ம வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதையும் சொல்லிடுறேன். நம்ம சும்மா வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும், அவல் இந்த மாதிரி வந்துடும் நம்மளுக்கு. ஊற வச்சோம்னா ரொம்ப இதாக போகும். அதனால் லைட்டாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாலே அந்த ஈரத்துலேயே ஊறிடும் அவல் வந்து, ஊற வைக்க தேவையில்ல. அதனால் லைட்டாக மட்டும் கிண்டிட்டு மல்லித்தழையை தூவி இறக்கி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். குழந்தைகளுக்கு வந்து இதுலேயே வேணும் அப்படின்னா ஜீனி போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நம்மளுமே ஜீனி போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், வெறுதாவே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது லைட்டாக சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து மார்னிங் வந்து இந்த இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெவியாக வயிறு முட்டை சாப்பிடணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது வந்து சரிப்பட்டு வராது. சாப்பிட்டாலும் வயிறே நிறையாத மாதிரி தான் இருக்கும் ஒரு சிலருக்கு சொல்கிறேன் நான். அப்புறம் பாப்பாவுக்கு வச்சு கொடுத்துட்டு சின்ன பாப்பா என்ன பண்ணிட்டாங்க, வேண்டாம் எனக்கு வெறுதில் ஜீனி போட்டு கொடுங்கம்மா அப்படின்ட்டாங்க. சின்ன பாப்பாவுக்கு வந்து தனியாக பண்ணியிருந்தேன் நான். இதுலேயே கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன் பாப்பாவுக்கு வெறுதா. இது வந்து பெரிய பாப்பாவுக்கு வந்து வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க சாப்பிட்டுக்கிருப்பாங்க. அதுக்கப்புறம் சின்ன பாப்பாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிட்டா தான் நம்மளுக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னு வைங்க, அவங்க சாப்பிடாம இருந்தாலே நம்மளுக்கு அது ஒரு மனசு சங்கடமாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம இஷ்டத்துக்கும் பண்ணாமல் அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரியும் பண்ணி கொடுக்கணும்ல, அப்போ தான் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரிய பாப்பாவுக்கு கொடுத்துட்டு சின்ன பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஜீனி போட்டு கிண்டி வச்சுருந்தேன். அது போக கிஸ்மிஸ் முந்திரி, அந்த முந்திரி குருணை, அப்புறம் பாதாம் இருந்துச்சு. பாதாமும் கொஞ்சம் கட் பண்ணி பாப்பாவுக்கு சேர்த்து கிண்டி கொடுத்துட்டேன் நான். பாப்பா அவங்க சாப்பிட்டுட்டோம் அப்படின்ட்டு நானும் அதவே நான் சாப்பிட்டுக்கிறேன். வெறுதாவே பிடிக்கும் எனக்கு, ஜீனி போடணும் அவசியம் இல்லை. எனக்கு வந்து நான் அடிக்கடி அதை செஞ்சு சாப்பிட்றனால எனக்கு இந்த வந்து அவல் வந்து ரொம்ப பிடிக்கும். அது ரெட் அவல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாப்பா அவங்களுக்கு கொடுத்தாச்சு. பாப்பா அவங்க சாப்பிட்டா நம்மளுக்கு மனசு உண்மையிலே திருப்தியாக இருக்கும். எனக்கு நல்லா இருக்குன்னாங்க பாப்பாவுமேவும். Thank you.